புரோக்கர் வேலை செய்து ஆக்களுக்கு காசு அனுப்ப வேண்டாம்.
நான் யாருக்கு அனுப்பினான் சொல்லுங்க காசு?
இப்ப நீங்கள் இதுல பார்த்திபன் மற்றது
அண்ணா பார்த்திபனுக்கு அனுப்பினது அவற்ற ஃப்ரெண்ட் கனடால இருந்து அனுப்பினவர். எனக்கு அவர் பார்த்திபன் இதை ரிசீட் அனுப்பியிருக்கிறார். அதை மட்டும்தான் நான் அனுப்பி விட்டேன் நான் பிரகாஷ் அன்னைக்கு. அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
14 லட்சம் யார் அனுப்பிட? உங்களோட தளத்தால காய்க்கப்பட அனுப்பல ஒரு தளம்.
இல்ல, இந்த நான் அனுப்பினேன் இல்ல 6 லட்சம், அது எங்களுக்கு நாங்களா சேர்ந்து பிரச்சாரம் செய்த செலவு மட்டும். யாருக்கும் நான் காசு அனுப்ப இல்லை. அந்த
பிரச்சார செலவு செய்யறது வந்து நான் உங்கள்ட்ட கேட்கல. ஏனென்றால் அதுல கன பேர் கொடுத்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியாது. இப்ப ஒரே பில் வந்து நான் பாக்குறேன் எங்கெங்க போகுதுன்னு. நான் இதுல எலெக்ஷன் முடியட்டும் அது வரைக்கும் ஒரே பில் இது வந்து மூன்றாவது ஆள் அனுப்புறீங்களா இந்த பில் எனக்கு?
அண்ணா யார் அனுப்பினது இந்த பில்?
நீங்க முதலாவது ஆள் இல்ல. நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ஓ அனுப்புங்க.
மூணு பேருக்கு ஒரே பில் அனுப்பப்பட்டிருக்கு.
இந்த பில் அண்ணா நானா எழுதி உங்களுக்கு அனுப்பின பில். இதை விட வேறு யார் என்ன எனக்கு வந்த யார் யார் காசு அனுப்பின உங்களோட பேர் பாவிக்கப்படவே இல்லை. நானா காசு வாங்கி பிரச்சாரம் செய்தது.
இப்ப நீங்க சொல்லலாம் தானே, ஊசி கட்சி காசு அனுப்புறோம் அர்ச்சனாட்ட பேர் பாதிக்கப்படலைன்னு சொல்லலாம் ஜெயரண்ணே. ஏனண்டா உங்களுக்கு நான் தெளிவா சொல்லி இருக்கிறேன், இடையில இருக்கிறார்களுக்கு அந்த ஜுவான் அவைக்கெல்லாம் காசு அனுப்பி நீங்க நினைக்கிறீங்கன்னா இவங்களுக்கு காசு அனுப்பி எனக்கு எதிராக வளர்த்து விடலாம்.
யார் சொன்னது?
அதான் நீங்க
ஜுவானுக்கு யார் காசு அனுப்பினது? யார் சொல்லி கூட்டிக் கொண்டு வாங்க ஒரு கதைப்போம் அண்ணா.
இதுல ஜுவானுக்கு காசு கொடுத்தான்னு சொல்லி இதுல போட்டிருக்கல, இதுல யாரு?
அண்ணா ஜுவானுக்கு சம்பளம் கொடுத்த நான் கூட்டிக் கொண்டு போய் வேலையிறதுக்கு.
சரி, திலீப்புக்கு யார் கொடுத்தது?
திலீப்புக்கு ஒரு சதம் கூட கொடுக்க இல்லை, திலீப்புக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க இல்லை. பாவம் வந்தாள்
சும்மா இருங்க ஜெயனண்ணா, நீங்க என்னடா நீங்க
அண்ணா. இல்ல நான் இதை நான் இல்ல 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 அண்ணா 1 மினிட்.
இல்ல
நீங்கள் இதை நான் ஃபுல்லா நிரூபிக்கிறேன். நீங்க என்ன செய்றீங்க? நான் ஃபுல்லா நிரூபிக்கிறேன் முழுக்க
உங்களோட காட்சி பெரிய இல்ல. நீங்க முந்தி தொடக்கமே இப்படித்தான் முழு பேரோடையும் போயிருந்து கொண்டு நிரூபிக்கிறேன் நிரூபிக்கிறேன்.
அண்ணா. இப்ப நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன், சொல்லுங்களேன். எனக்கு வந்த காசும் போன
இந்த 6.5 லட்சம் ரூபாய் காசை நான் உங்களுக்கு சொன்னா எப்பயாவது அனுப்புங்கன்னு சொல்லி எங்க யாருக்காவது?
நான் யாருக்குமே அனுப்ப இல்லையே. நான் பிரச்சாரம் தான் செய்தேன் நான் அண்ணா.
அதான் இப்ப நீங்கள் யாருக்கு அனுப்பாம என்ன செய்றீங்க பிரச்சாரம்?
நான் இந்த காசை வாங்கி நாங்கள் தான் எங்களுடைய ஆக்களை அனுப்பி செய்த நாங்க பார்க்க இல்லையா?
அங்க நிக்கிறது யார்? அங்க டீச்சரும் அவை இவ என்ன நிக்கிறான்?
நாங்க டீச்சருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டீச்சரை நான் கூப்பிடவும் இல்லை. எனக்கு டீச்சரை கண்ணிலேயே காட்டக்கூடாது.
எனக்கு இங்க இந்த வேண்டின 25,000 ரூபாய் எனக்கு கணக்க வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டு ஆட்டோ கொடுக்குறேன் நான் எடுக்கிறேன் மச்சான் அப்படி இப்படி என்றெல்லாம் என்னண்டா ஜெயனன் உங்களை திருத்தேரா. நான் உங்களுக்கு முதலே சொல்லி கொண்டு நான் உங்களை மாதிரி ஆக்களுக்கு இந்த இடையக்கில் இருக்கிற எனக்கு இப்ப கணக்க வாய்ஸ் மச்சான் நான் ஆட்டோ கொடுக்குறேன்னு சொல்லி நீ சொல்லாத ஒருத்தருக்கும் நான் எல்லாம் அனுப்புறேன் உங்களுக்கு.
அனுப்புங்க. அப்படி அண்ணா அனுப்புங்க அனுப்புங்க. ஏனண்டா
என்னண்டா நீங்க பாக்குற வேலை ஜெகன், நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிற நீங்கள் யாருக்காவது காசை கொடுத்து உங்களோட தமிழ் புக்ஸ வளர்க்கலாம்னு நினைச்சு
அண்ணா எனக்கு தமிழ் பாக்ஸ் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லையண்ணா. நான் வந்து உங்களோட கட்சி ஜெயிக்கணும்ன்றதுதான் இதுல மினக்கெட்ட நானே தவிர
உங்களுக்கு தெளிவா சொல்லி யாருக்கு ஆறாவது இந்த சார்பில் உங்கள்ட்ட காசு கட்டி இந்த ஊசி கட்சின்னு கேட்டால் நீங்க எனக்கு சொல்லுங்க, ஒரு வாய்ஸாவது அனுப்பியிருக்கலாம் தானே.
அண்ணா எத்தனை நேரம் போன் அடிச்சு நான் பிரகாசனையே கேளுங்க. பிரகாசனையே கேட்டு கேட்டு தான் நான் டிக்கெட் அடிச்சது, நான் போஸ்டர் அடிச்சது எல்லாம் பிரகாசனை செய்யட்டும். பிரகாசனை சொன்னவர் ஓகே விளம்பரம் தானே செய்யுங்க எல்லாம் சொன்னவர். உங்களுக்கு எத்தனை நேரம் அடிச்சானு கேளுங்க பிரகாசனே.
நீங்க எனக்கு அடிச்சிருந்தீங்க சார் ஜெகன், நான் உங்களோட கதைக்காவிட்டாலும் எனக்கு முதல்ல இருந்து இப்ப நேற்று முதல் நாள் நீங்கள் தளத்துல காய்ச்சி கொண்டு தான் நான் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன்.
ஓ நேற்று அண்ணா நான் கதைச்சது பிள்ளை இல்லை, என்ன ஆம்பளையாண்டு கேட்டா நானும் கேட்பேன் தானே அண்ணா திருப்பி.
ஆறு ஆம்பளை கேட்டு நான் வந்து கேட்டேன் நான்.
நீங்கள் கேட்கல, உங்களை பற்றி எங்க என்ன கதைச்சேன் நான்?
அப்ப நேற்று நீங்க தளத்துல என்ன கதைச்சீங்க யோசிச்சு பாருங்க.
நான் உங்களை பற்றி ஒரு வார்த்தை இழுக்க இல்லை டாக்டரை பற்றி. வேணும் வேண்டாம் நீங்க இந்த அப்படி ஒரு இதை தாங்க, நான் உங்களை பற்றி இழுத்திருந்தா இன்றைக்கே தலை மூடி போட்டு போறேன். டாக்டரை பற்றி ஒரு வார்த்தை, உங்களை பற்றியா?
கொண்டு என்னை விட உங்களுக்கு இப்ப கணக்க வயசு கூட நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓ நான் இல்ல இல்ல டாக்டர், நான் நேரே கேட்கிறேன். நீங்க ஒரு ரெக்கார்டிங் தாங்க, நான் டாக்டரை பற்றி கூட கதைக்கிறான் ஒரு ரெக்கார்டிங் எனக்கு தாங்க. நான் இன்றைக்கே உங்களுக்கு முன்னால தளம் பூட்டி போட்டு தளத்துல வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போறேன்.
ஜெகனண்ணா, நீங்கள் ஊசி காட்சி அப்படி இப்படி என்று கதை கேட்கல.
அண்ணா ஊசி கட்சிய உங்களை பற்றி நல்லா தான் கதைச்சு நாங்களே தவிர நாங்க ஒரு வார்த்தை கூட கூடாத கதைக்க இல்லை.
சரி, நானும் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நான்
அப்ப சொல்லுங்க அண்ணா. சரி, நான் உங்களை பற்றி என்ன வார்த்தை கூட கதைச்சினான் சொல்லுங்க.
சரி, அது பிரச்சனை இல்லை. என்னடா ஜெகனண்ணா, நீங்கள் இப்ப நான் இனிமே உங்களோட நீங்கள் உங்கள்ட்ட TAMILBOX தொடரலாம். நீங்க எனக்கு உதவி செய்த உதவிகளுக்கு நன்றி. நான் இனிமே உங்களோட வாழ்க்கை நான் சாகும் வரைக்கும் திருப்பி கதைக்க போறது இல்லை.
ஓகே, அது நன்றி அண்ணா.
நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி இருந்தேன் நான், நீங்கள் அந்த இடையில இருக்கிறார்களுக்கு காசு அனுப்பி.
அண்ணா நான் இடையில இருக்கிறார்கள் யாருக்கு அனுப்பினா நீங்க சொல்றீங்க, ஆளை சொல்லுங்க.
என்ன நீங்கள் திலீப்புக்கு எவ்வளவு காசு அனுப்பியிருக்கீங்க இது வரைக்கும்?
இப்ப வா, இப்ப வா, இந்த முறையா இந்த முறையா?
சும்மா இருங்க ஜெகன்.
பொறுங்க பொறுங்க அண்ணா, வார நில்லுங்க அண்ணா. நான் திலீப்புக்கு அனுப்பின காசு அதுலயே இருக்கு பாருங்க, வடிவா தெரியும். 4,89,000 ரூபா.
சரி, அந்த காசை நான் இப்ப சொன்னா உங்களுக்கு வேண்டி பிரச்சாரத்துக்கு அனுப்புங்க.
அண்ணா இது நாங்கள் பிரச்சாரம் செய்த நாங்கள் அண்ணா. இதுல வந்து உங்களோட பேரை பாவிச்சு நான் ஏன் காசு வாங்க இல்லையண்ணா?
விளங்கல.
உங்களோட பேரை பாவிச்சு நான் ஒரு திரட்ட கூட காசு வாங்க இல்லை. யாராவது ஒரு ஆளை கேளுங்க அண்ணா.
சும்மா இப்படி நீங்க கதைக்கிறது வந்து உங்களை நீங்க தேத்தி கொள்ற.
சரி, நான் இப்ப குரூப் கால் போடட்டா? நீங்க கேக்குறீங்களா? எல்லார்ட்டையும் வாங்கினாக்கள் எல்லாரையும் நினைக்கிறேன் இதுல.
இல்ல, நான் இப்ப இந்த டிக்டாக் தளத்துல வருவேன். நான் அதுல நான் அதோட கதைப்பேன். நான் நேரடியா கதைக்கிறாள். எனக்கு இப்ப எனக்கு உங்களோட கதைக்கிற பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, நான் நீங்கள் இப்ப என்ன சந்தேகப்படுறேன்டா, நான் காசு வாங்கின எல்லாரையும் இப்ப இணைக்கிறேன் இதுல, பிரச்சனை இல்லையண்ணா.
நான் சந்தேகப்படுவேன். நான் சொல்லல நீங்க களவெடுத்தேன். நான் சொன்னான் நீங்கள் இப்படி கண்ட கண்ட ஆக்களுக்கு இடைக்குள்ள அனுப்பி காசுகளை செய்ய.
1 மினிட் அண்ணா, நான் ஒருக்கா இல்ல இல்ல உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கல்லோ, எல்லாரையும் இணைக்கட்டா இருக்கா சொல்லுங்க.
இல்ல இல்ல, உங்களோட எனக்கு ஒரு உங்கள சந்தேகம் பண்றது, நீங்க காசு எடுத்தா நான் இந்த வரைக்கும் சொல்லிடுதானே. நான் சொன்ன நான் நீங்கள் இப்படி இடையில இருக்கிறார்களே காசு அனுப்புறதால இங்க கன பேர் தாங்கள் நினைச்சபடி செய்து கொண்டிருக்கணும்.
அண்ணா அப்படி ஒரு ஆள் செய்தா சொல்லுங்க அண்ணா. நானும் புல்லா நின்று எல்லாரோடையும் கதைச்சு கதைச்சு செய்த நான் என்ற கொள்கை வந்து ஊசி கட்சி ஜெயிக்கணும், அதுக்கு தான் நான் செலவழிச்சேனானே தவிர நான் வேற ஒரு எண்ணத்துல செலவழிக்க இல்லை. உங்களுக்கு ஏதாவது அதுல சந்தேகம் இருந்தால் அதை நிரூபிங்க அண்ணா.
நீங்கள் ஆட்களுக்குள்ள இடைக்குள்ள தலைவர் மாதிரி இப்ப ஒரு கட்சிக்கு ஒரு பொருளாளர், ஒரு செயலாளர், ஒரு ஆள் தான் இருக்கலாம்.
ஓ.
ஆளாளுக்கு எல்லாருக்குமே காசு அனுப்பி எல்லாருமே பிரிண்ட் பண்ணி எல்லாரும்.
அப்ப இருக்கா சொல்லுங்க, நான் யாருக்கு அனுப்புறேன்? நான் உங்களுக்கு எத்தனை நேரம் போன் அடிச்சேன்? எல்லாரும் பேப்பர் இல்ல பேப்பர் இல்லைன்னா உங்களுக்கு எத்தனை நேரம் அடிக்கிறேன்? 3 நாளைக்கு அண்ணா, நான் 3 நாளைக்கு முதல் தான் நான் இதுலயே இறங்கினான். 3 நாள் மட்டும் ஒரு தர டைம் ஒரு பேப்பர் இல்லை. அப்ப யாருக்கு அடிக்க எங்க செய்யற சொல்லுங்க நீங்களே. நான் பிரகாசனையே கேட்டுட்டு தான் செய்தேன்.
5000 பிரிண்ட் எடுத்து சொல்ற கேளுங்கப்பா.
ஆ?
ஏற்கனவே 5000 பிரிண்ட் எடுத்து பிராசனையில கொடுத்துறேன்னு எல்லா இடத்துக்கும் அனுப்ப சொல்லி.
கேளுங்க பிரகாசனையை, நான் போய் சொன்னா இங்க எங்க பூனேரிக்கு 1500, இங்கேயும் 1500 தான் போனதாக. வேணுமெண்டா நான் போய் சொன்னா பிரகாசனையே கேட்போம். இப்ப இணையுங்கோ.
இல்ல, 1500, ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆளுக்கு 50 சீட் கொடுக்க போறே இல்ல. ஒரு நாளைக்கு ஒரு 200 பேரை சந்திக்க போறே இல்ல. ஏத்தனை அதாலதான் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நான் 1500 அடிக்க அனுப்பி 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 நானுங்க.
இப்ப நான் அடிக்கதே காணா போச்சு என்ன? நான் அடிக்கதே 15,000மே காணா போச்சு.
ஜெகன் அண்ணா, நீங்கள் இதுதான் உங்கதானே நீங்க விடுற பிள்ளை ஜெகன் அண்ணா. நான் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் நின்றால் அப்ப எனக்கு தெரியும் எத்தனை சீட் கொடுப்படும், எத்தனை சீட் அடிச்சேன்னு சொல்லுவாங்க.
இல்ல, நாங்கள் கொடுத்த, நாங்கள் தானே ஆக்களை வச்சு கொடுத்த நாங்க முழுக்க 15,000 காணா போச்சுது.
சரி, இனி இதுக்கு மேல நான் பதில் சொல்லல. அது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணும்னாலும் செய்யுங்க.
இல்லைன்னா எனக்கு நான் வந்து உங்களோட கட்சி வளரணும்ன்றது முன்னுக்கு நிக்க நீங்க என்ன வந்து தாக்குறீங்க, அதான் பிரச்சனையா இருக்கு.
இல்ல இல்ல, கட்சியை வளரணும்ன்ற சொல்றது வேற ஜெகன் அண்ணா. நீங்கள் கட்சியில ஒவ்வொரு புது புதாக்களை இடையக்குள்ள போய் நீங்களே உங்களோட பாட்டத்துக்கு நீங்களே
அப்ப நீங்கள் எல்லாம் என்ன சொல்லணும்? இல்ல, நீங்கள் எல்லாம் சொல்லணும், இன்னால் மூலம் செய்யுங்கன்னு சொன்ன நீங்களா யாரையாவது எனக்கு?
நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி இருக்கிறேன் தானே ஜெகன் அண்ணா. ஏற்கனவே அடிச்ச பிரிண்ட் அவுட் எல்லாம் கொடுத்தாச்சு, பிரிண்ட் பண்ணி கொடுத்தா சகல சாமானும்
உங்களுக்கு டவுட் இருந்தா பிரகாசனே கேளுங்க. நான் கேட்டேனானோ இல்லையோண்டு எடுத்து அடிச்சு கொடுக்கட்டோ இல்லையோண்டு. ஓமண்டு பிரகாசன சொன்னவர் பேப்பர் தானே அடிச்சு கொடுங்கோன்னு சொன்னவர் பிரகாசன கேளுங்க வேணுமெண்டா.
ஹலோ ஜெகன் அண்ணே, நான் சொல்றத தயவு செய்து வடிவா கேளுங்க. அங்க அந்த பூனாரியில இருக்கிற அந்த பிள்ளைகளும் மற்றது அம்பனாக்கள் அவை இவையெல்லாம் தாங்கள் ஏற்கனவே நான் அடிச்சு கொடுத்த இது அன்றைக்கு கொண்டே முதல் நாள் இரவே அவைய கையில கொடுத்தாச்சு. கொடுத்தவ அதைத்தான் அடுத்தடுத்த நாள் கொடுத்தவ. பிறகு நீங்கள் எங்க அடிச்சு கொடுத்த நீங்கள்?
அண்ணா 5000 இப்ப நான் வேணும் வேண்டாம் அம்மன் அண்ணன் நினைக்கிறேன் கேளுங்க. 5000 அவரா கேட்டு எங்களுக்கு காணாண்டா அவரே போய் அடிச்சு அவரே எடுத்து கொண்டு போனவர் வேணும் வேண்டாம் கேளுங்க. இப்ப நாங்க லைன் போடுறேன், நான் ரிசீட்டும் இருக்கேன், நான் உங்களுக்கு ரிசீட்டும் அனுப்புறேன், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல, எனக்கு ரிசீட் இல்ல ஜெகன் முக்கியம் என்னென்றால் இந்த இதுக்குள்ள வந்து ஒரு கண்ட்ரோல் ஒன்று இருக்கணும்.
அந்த கண்ட்ரோலை நீங்கள் தானே என்ன தரணும், நீங்க தாரீங்கள் இல்லையே, தந்தா நாங்க செயல்படுவோம் தானே.
இல்ல இல்ல, நீங்கள் என்ன செய்றீங்க நீங்கள்.
இடையில இருக்கிற ஆக்களோட எல்லாரோடையும் கண்டாக்ட் பண்ணி அவை
சரி, அப்ப நீங்க ஒரு ஆளை சொல்லுங்க, இன்னாளோட கான்ட்ராக்ட் பண்ணி செய்யுங்க. யாருன்னு சொல்லுங்களேன் நீங்கள்.
இப்ப பூனாரியில அம்பண்ண.
ஓ, அம்மனையோட நான் அம்மனையோட தொடர்பு வச்சேன் நான்.
மாந்த மேற்குல பாத்தீவன்.
அண்ணா, பாத்திவனுக்கு தான் அண்ணா, பாத்திவனுக்கு தான் நாங்க எல்லாம் கதைச்சு செய்த நாங்கள். எங்களுக்கு எம்டன் என்ற ஒரு ஆள் தான் எங்களோட குழம்பினது, வேற யாருமே எங்களோட குழம்பே இல்லை.
எல்லா ரெக்கார்டிங் எனக்கு வந்து கொண்டிருக்கு. எனக்கு இதுல கேட்கறதுக்கு நேரம் இல்ல. இவைக்குள்ள அடிபாடு வந்துட்டு இப்ப காசை பிரிக்கிறதுல.
ஓ, அது வந்து அவேன்ற பிள்ளை என்ன, அவே கனடால உள்ள ஒரு ஆள், அது அவேன்ற ஆகலாம்.
உங்களை நம்பி உங்களோட தளத்துக்கு வந்து சனம் கதைக்கிறது வந்து உங்களை நம்பி.
கண்டிப்பா நான் நம்பிக்கைக்கு ஒரு துரோகம் செய்ய இல்லையே அண்ணா.
இப்ப நீங்க சொல்லி செய்த வேண்டாம் சொன்னா ஜெயரன்.
சொல்லுங்க.
என்ன செஞ்சிருக்கீங்க? அந்த காசை வேண்டி இவங்களுக்கு அனுப்பல இங்க மாறி மாறி வாய்ஸ் வருது எனக்கு. அந்த ஆட்டோ எடுக்காம போயிருக்கலாம், ரெண்டு பேருக்காண்டி ஒரு ஆட்டோ பிடிச்சது, ஆட்டோ காசுக்கு 25,000 கொடுக்கலன்னு மாறி மாறி வாய்ஸ் வந்து கொண்டிருக்கு.
கொடுக்க இல்லையாமா? ஒரு இடத்தை சொல்ல சொல்லுங்க அண்ணா.
வேன் காசு, வேனை கூட்டி கொண்டு இடையில நிப்பாட்டி போட்டு போயாச்சாம், வேன் காசு 25,000.
ஐயோ, அதுவும் கொடுத்தாச்சு. அப்படி ஒரு பிரச்சனை வருமென்று தான் கொடுத்தேன் நான். அவன் வந்து வன்னிமைந்தன் தளத்துக்கு 9,000 ரூபா பேசி போட்டு 27,000 ரூபா தர சொல்லி, இல்ல வன்னிமைந்தன் தளத்துக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க. உடனே கொடுத்து தான் முடிச்சேன் நான். அது கேளுங்க.
உதய ஏன் ஜெகன் அந்த தேவையில்லாத வேலை? நாங்கள் இந்த வரைக்கும் நான் இந்த சொந்த காசு, இந்த 1 கோடி 50 லட்சம் பெறுமதியான காரை தான் நான் சொந்த காசு, நான் என்ன சனத்துல போய் கோல் பண்ணி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இந்த காருக்கு செலவழிக்கிறது காசை தான் என்னுடைய இதுக்கு தான் பெட்ரோல் அடிக்க காசான்னு நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
அப்ப இப்ப என்ன நீங்கள் என்ன நாங்க செய்தது புள்ளையன்றீங்களா பிரச்சாரம் செய்தது?
ஜெகன், நீங்கள் இப்படி தனித்தனியா குடுக்கல என்ன பிரச்சனை வரமாட்டா ஜெகன்? அவங்க தாங்க தாங்க ஒரு ஆளுக்கு 10 பேருக்கு ஒரு கணக்கை காட்டுவாங்க.
நான் ரெண்டே தளத்திலேயே அறிவிச்சு விடட்டா நான் எனக்கு வந்ததையும் நான் யார் யாருக்கு எவ்வளவு செய்த நான் என்னன்றதையும்.
நீங்கள் இப்படி செய்யுங்க, தயவு செய்து இந்த கணக்கு வாங்கல் விஷயத்துல ஒரு ஆள் பொறுப்பெடுத்து.
நான் மட்டும்தான் அண்ணா இதுல பொறுப்பு, ஃபுல் பொறுப்பு நான் தான் வாங்கினது. யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு பிரிச்சு.
நீங்க கொடுத்த அதை நான் தெளிவா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எனக்கும் உங்கள்ட்ட
ஓ, அது உண்மை. நானே தளத்திலே அறிவிக்கிறேன். உங்களுக்கும் எங்களுக்கும் அது சம்பந்தம் இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்க கேட்க இல்லையண்டு.
நான் சொல்லி போட்டேன் தானே. நான் ஏதாவது வழக்கு காசு கேட்டா அந்த வழக்கு காசுக்கு நேரடியா நான் உங்களுக்கு போடுறேன் நான்.
கண்டிப்பா.
மற்றபடி இந்த விஷயங்கள்ல அண்ணே, இதுல என்னன்னா இப்ப ஒரே ஆட்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு கணக்குகள் காட்டுப்படுது எனக்கே வாய்ஸ் போடுறாங்க.
ஓ.
ஒரே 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 காசை ரெண்டு மூணு பேருக்கு கணக்கு காட்டப்படுது. நீ வாங்க யார் கள்ளர் யார் நல்லவர்னு பாத்துட்டு இருக்கலாம் என்னால.
இல்லைன்னா நான் காசா கொடுத்தது, நான் உங்களுக்கு நேரையே சொல்றேன், காசா கொடுத்தது பார்த்திவன்ட்ட நான் போடையில இன்னும் ஒரு ஆள் தான் 2 லட்சம் போட்டது. மற்றது நாங்க பிரச்சாரம் செய்து போட்டு வந்த பிறகு 25,000 ரூபா எங்கள்கிட்ட கோல்ராஜ் அந்த கடைசியா காணாண்டு முடிக்கிறதுக்கு கேட்டது கொடுத்த நாங்கள். தலைவர் அவர் 25 கேட்டவர் கொடுத்த நான். இவ்வளவு தான் நான் கொடுத்த காசு இன்றைக்கு மட்டும்.
சரி, நான் யாரோட பேரையும் சொல்லல. நீங்கள் இனிமே அவையோடைய காய்ச்சி கொண்டு அரசியலை செய்து கொள்ளுங்க.
இல்லையண்ணா, எனக்கு அவையோட தேவையும் இல்லையண்ணா. நான் உங்களுக்கு தொடர்புல நீங்க தானே என்ன லைன் எடுக்க இல்ல.
நான் உங்களுக்கு எனக்கு கணக்கு விஷயம் இதுக்குள்ள தெரியும்.
சொல்லுங்க, தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க அண்ணா. நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
இல்ல, இல்ல, ஒரு சொல்லலாம் ஜெகன், அப்படி சொல்லித்தான் ஏற்கனவே மயூரன் அந்த இந்த பிரச்சனை எல்லாம் வந்தது. நான் முடிவெடுத்துட்டேன், யாருக்குமே கணத்தை காசை ஹேண்டில் பண்றதுக்கு அனுமதிக்கிறேன். அதுக்குள்ள நீங்கள் இப்ப என்ன செஞ்சு இருக்கீங்க? திருப்பி
அண்ணா, உங்களோட பேரை பாவிச்சு நான் வாங்க இல்லையே அண்ணா. நீங்கள் என்ன தப்பா சொல்றீங்க? உங்களோட பேரை நான் பாவிக்க இல்லையே அண்ணா.
நீங்கள் எந்த கட்சிக்கு, கட்சியில கேட்கிறவங்க காசை நீ போட்டு உங்களோட பேரை பாவிக்கலேண்டா?
அது இப்ப வந்து அது சொல்லித்தான் செய்த. நாங்க பிரச்சாரம் செய்ய போறோம் அவைக்கு சொல்லி, இதுக்கும் டாக்டருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லித்தான் எங்கடையாக்கெல்லாம் அந்த வெளியில போய் வாங்க இல்ல காசு.
நான் எந்த கட்சி இல்ல, ஊத்தி எந்த கட்சி என்று சொல்லி நான் அவங்களை வைக்க சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்க.
அண்ணா, நான் சொன்னது காசு சேர்க்கிறதுக்கு அண்ணா.
ஐயோ, நீங்கள் அப்படி சொல்லலாம். என்ன சனம் எனக்கு தானே வழக்கு விழும். எனக்கு தான் என்ன தானே சனம் போய் ஒவ்வொரு வழக்கு போடும். உங்களை இப்ப ஜெகனுக்கா போட போதும்?
இல்லையண்ணா, இது வந்து அது நீங்க சொல்றதை நான் ஏற்கிறேன் அண்ணா. ஆனா இதுல வந்து தந்ததை எங்கட குரூப் ஆக்கலன்னா அவை அப்படி ஒரு பிரச்சனை வராதாக்கலண்ணா.
இல்ல, இல்ல, அவே நான் சொல்லல.
சரி அண்ணா, ஒருக்கா 1 மினிட் அண்ணா, 1 மினிட், 1 மினிட் எனக்கு தாரீங்களா? ஒருக்கா இணைக்கிறேன், கதைப்போம் அண்ணா. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அண்ணா, தந்தவே.
இல்ல, இல்ல, நான் இல்ல, இல்ல, எனக்கு அது விருப்பம் இல்ல. நான் வந்து யார்கிட்டயுமே சொல்
இல்ல, இல்ல, நீங்க சொல்ல இல்ல, நான் ஒத்துக்கொள்றேன். ஆறாவது ஒரு ஆள் சொல்லட்டும், நான் டாக்டர்கிட்ட பேரை பாவிச்சு காசு வாங்கினான். ஆறாவது ஒரு ஆள் வந்து சொல்லட்டும்.
இந்த எலெக்ஷனுக்கு போடுறதே என்ன, இந்த பேருக்கு தானே ஜெகன், என்னட்டு நீங்கள் இப்படி சொல்லலும்?
அதை ஒத்துக்கொள்றேன், அதை ஒத்துக்கொள்றேன், நான் மறக்க இல்ல. ஆனா உங்களோட பேரையோ இல்ல உங்களுக்கு ஒரு களங்கம் பெறத்தக்க மாதிரி நான் காசு வாங்கினான்டா நீங்க கேளுங்க வீட்டை.
ஜெகன் அண்ணே, நீங்கள் நேரடியா அர்ச்சுனாக்கு கொடுக்குறேன்னு வேண்ட தேவையில்லை. அந்த பிரச்சாரத்துக்கு வேண்டன்றது எனக்கு வேண்டதுதான்.
சரி, ஓகே. அப்படி நீங்க நினைச்சா ஓகே. ஆனா அவியல் அப்படி ஒரு தரம் நினைச்சு தரையில ஓகே, அது பிரச்சனை இல்லை. நீங்க அப்படி நினைச்சா ஓகே.
ஜெகன் அண்ணே, ஒன்று வேணும், ஒன்று வேணும் பிள்ளைங்க, தந்தவன் அன்றைக்கே மறந்துடுவான். இங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க கன பேர் ஏதாவது பிரச்சனையை தொடக்குவோம்.
அது உண்மை, அது உண்மை, அதை ஏற்கிறேன், அதை நான் ஏற்கிறேன்.
எனக்கு எத்தனையோ பேர் எனக்கு தந்தாக்கள் கூட இப்ப கோல் எடுத்தாலும் தம்பி அது பிரச்சனை இல்லை, அப்ப நான் உனக்கு தந்தது உண்ட செலவுக்கு தந்ததுன்னு தான் சொல்றாங்க. ஆனா நான் இல்ல, நான் அது கோர்ஸ் கொடுக்கறது தான் வேண்டினான்னு சொல்லி, இல்ல இல்ல, அது நீ கணக்கு சொல்ல தேவையில்லை எனக்கு, எங்களுக்கு ஒரு அப்படித்தான் தந்தாக்கள் இந்த மனப்பான்மை. ஆனா இங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க கன பேர். இப்ப இப்போ இந்த ரெக்கார்டிங் எல்லாம் வெளியால வேற நாலு நாளைக்கு ஒவ்வொரு நான் நினைக்கிறேன்.
வரட்டும்.
குரூப்லயே போடுறாங்க ஒவ்வொரு
வரட்டும், வரட்டும் அண்ணா. ஏனெண்டா அப்பதான் எனக்கு மாக்களை தெரியும். ஒரு பிரச்சனை இதுல இருக்கு.
எனக்கு வந்து எந்த பெயர் கெடும். நான் இனிமேல் வாழ்க்கையில உங்களோட டிக்டாக் தளத்தோட இல்ல உங்களோட கோலையே நான் ஆன்சர் பண்ண மாட்டேன்.
நீங்க அது ஓகே, அது உங்களோட விருப்பம். இப்ப உங்களோட பதில இது ஓகே.
ஓகே, இன்னைக்கு தான் ராமநாதன் அர்ச்சனாவோட கடைசியா
அது ஓகே அண்ணா, அது பிரச்சனை இல்லை. இப்ப அது நீங்கள் அப்படி முடிவெடுத்தா ஓகே, நாங்கள் நல்லது செய்ய போவோம். நீங்க
நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி இருக்கிறேன் ஜெகதாஸ், யாரு, ஜெகனண்ணே, இப்படியான விடயங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க.
நான் என்ன பொறுங்க.
போன முறை மயூரனுக்கும் கோடி கொடுத்து கடைசியா அவன் பஹ்ரைனுக்கு போட்டா நான் இங்க வழக்கு.
சரி சரி, நீங்க நான் கேட்கிற ஒருக்கா பதில் சொல்லுங்க. உங்கள்ட்ட தொடர்பு இல்ல, நீங்கள் ஒரு ஆக்களையும் தர இல்ல, அவங்களெல்லாம் பேப்பர் இல்லையென்று பிரச்சாரத்துக்கு ஒன்றும் இல்லைன்றாங்களா, அதுக்கு என்ன செய்யறேன்னு நீங்க சொல்லுங்களேன்.
நான் முதல் நாள் போய் நின்று கரிகாலன்ல பிரிண்ட் பண்ணி அதை கொண்டு பிரயாசனை எடுக்க சொல்லி அதை எடுத்து எல்லாம் கொடுத்து போட்டு தான் நான் பேச
சரி, இல்ல இப்ப நான் உங்களுக்கு ரெக்கார்டிங்கள் தரட்டா? நீங்கள் இப்ப என்னென்ன கதைச்சவங்க எல்லாரும்
எனக்கு தெரியும், என்ன டைம் கேட்டவன் தங்களுக்கு வந்து இப்ப என்ன மோட்டார் பைக் காசு, பெட்ரோல் காசு ரெண்டு எல்லாம் கேட்டவங்க என்னட்ட. நான் சொன்னேன், தம்பி உனக்கு உண்ட தேர்தல்ல வெல்லணும்னு நினைச்சால் நீ தான் கஷ்டப்படணுமே ஒழிய மற்றவன் காசு அனுப்பி அரசியல் செய்கிறேன்னு சொன்னா தயவு செய்து என்னோட கேட்காத தான் நான் வச்சேன் நான்.
அப்ப நாங்கள் வந்து உங்களோட கட்சி ஜெயிக்கணும்னு உதவி செய்தது உங்களோட பிள்ளையா?
இல்ல ஜெகனண்ணா, நீங்கள் எங்கட கட்சியை உதவி செய்ய என்று அனுப்பினையில நீங்க அந்த அதுக்குள்ள வர பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான்.
இது என்ன பிரச்சனைக்கு என்ன காரணம்ன்றீங்க? இப்ப நாங்கள்
கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு மாறி மாறி கோல் எனக்கு இப்ப வந்து கொண்டிருக்கேன். எங்கேயோ வேனுக்கு புக் பண்ணிடலாம், அதை கொடுக்காவிட்டா
ஒரு ஆளை அப்படி ஒரு ஆளை எனக்கு எடுக்க சொல்லுங்க போன். நான் உங்களுக்கு முன்னால கதைக்கிறேன், ஒரு ரூபா காசு கொடுக்காம ஒரு இடத்த பிரச்சனை நடந்தேன்.
அதுதானே கொடுத்ததுதான் பிரச்சனைன்னு சொல்லி கொண்டிருக்கிற எல்லாருமே இது கொடுக்கலன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்கு கொடுத்ததுதானே பிரச்சனை.
கொடுத்ததுதான் பிரச்சனையா? Okay okay.
ஓ, அவங்களுக்கு தனித்தனியா கொடுத்த உடனே அவங்க ஆள் ஆளுக்கு அதுக்குள்ள சண்டை. அது 25,000 ரூபாய் பேசல, அது 10,000 ரூபாய் பேசினா மித்த 15,000 ரூபாய் பேசினாலுக்கு இன்னொரு ஆள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன் எனக்கு. இப்ப நான் இதை போய் ஆரஞ்சு கொண்டிருக்கிறதா எனக்கு இருக்கிற வேலைக்கு இல்ல.
<laughs> அதை நான் ஏற்கிறேன். ஆனா நீங்க இப்ப சொன்னதுதான் கவலையா கிடக்கு. என்னண்டா
நான் உங்களுக்கு உங்களோட தளத்துல ஏதாவது தேவை என்றால் நான் வந்து சொல்லுவேன். நான் வழக்கண்டா வழக்கண்டு வந்து சொல்லுவேன், அல்லது உங்கள்ட்ட நேரடியாவது வந்து சொல்லுவேன். ஏதாவது கட்டு காசு கட்டுன்னா கட்டு காசு கேட்பேன். அப்ப நீங்கள் அதுகளை நீங்கள் பே பண்ணும் தான் இவ்வளவு நாள் சொல்லி வச்சிருந்தேன் நான் உங்கள்ட்ட.
ஓகே, இப்ப நீங்கள் சொல்றீங்க உங்களோட கட்சி சம்பந்தமா எங்கட தலைமையை பயணிக்க வேணாம்னு சொல்றீங்களா?
நான் சொல்றது உங்களுக்கு விளங்கல ஜெகன். அந்த காசு கொடுக்கல் வாங்கல இல்ல, இடப்பட்ட ஆட்களுக்கு
ஓகே ஓகே, இல்ல இல்ல இல்ல, நீங்கள் இப்ப சொல்றீங்களா இல்ல, நீங்க கடைசி அதுலயே அறிவிச்சிருக்கிறீங்களா? ஓகே, இப்ப நீங்க போனும் ஆன்சர் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க. ஓகே, அப்படி என்றா இனி உங்களோட கட்சி சம்பந்தமா நாங்க பயணிக்க வேண்டாம்னு சொல்றீங்களா? அதை நான் வடிவா சொல்லுங்க. வேந்து நாளைக்கு அதுலயே ஒரு சிக்கல் வேண்டாம்.
நான் ஏறி உங்கள்ட்ட தளத்துல கதைக்கிறேன் என்று நான் இப்பவே முடிவெடுத்தேன்.
அது நீங்க முடிவெடுத்துட்டீங்களா? அது ஓகே, அதை பற்றி கவலை இல்லை. ஓகே, நீங்க என்னன்னா நீங்க சொல்லியும் போட்டீர்கள், நீங்க அண்டைக்கும் சொல்லிட்டீங்களானே.
நான் உங்களுக்குமே சுரேஷ் டிக்டாக்கும் சொல்லி போட்டேன். நான் என் வாழ்க்கையில ஒரு தளங்களே மாதிரி கதைக்க மாட்டேன்.
நான் அதை கோவிக்கே இல்லையா, அது ஓகே. ஆனா நீங்க போன் ஆன்சர் பண்ணி இருந்தா, நீங்க போன் ஆன்சர் பண்ணியிருந்தா இப்ப இந்த இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. நான் எங்க அப்ப நீங்க எங்கள்ல வழிய போடுறீங்க, நாங்க போன் ஆன்சர் பண்ண இல்லையேண்டு.
தானே உங்களுக்கு ஏதாவது தேவை என்றா கட்டாயம் உங்களுக்கு எடுத்திருப்பேன் தானே, எடுத்து சொல்லியிருப்பேன் தானே. காசு இல்ல அவங்களுக்கு காசு அனுப்புங்க கொண்டு.
ஆனாலும் அண்ணா கடைசி மட்டும் ஒரு இடம் பேப்பர் கொடுக்காம இருக்கிறாங்க. எங்கட கட்சி தோக்க கூடாதுன்னு நாங்க முன்னுக்கு வந்தது எங்கட பிள்ளையா?
ஐயோ பைத்தியமா ஜெகன், எல்லாம் பிரிண்ட் பண்ணி பிரகாசனேட ஆல்ரெடி கொடுத்தாச்சு.
அப்ப நீங்க பிரகாசனே கேளுங்க, நான் அடிச்சு கேட்டேனானோ பேப்பர் காணுமோ காணாதோன்னு இருக்கா பிரகாசனே கேளுங்க.
அப்படின்னா.
பிரகாசன் எனக்கு சொல்லியிருப்பாரு, நீங்கள் கேக்குறீங்க.
1 மினிட், நான் ஒருக்கா பிரகாசனே இணைக்கிறேன். அப்ப நில்லுங்க, 1 மினிட். கேட்டனானோ இல்லையோன்னு கிளியர் பண்ணுங்க.
அப்படி அடிங்க பிரகாசனுக்கு.
ஓ, நான் கேட்டனானோ இல்லையோன்னு கேளுங்க. அவர் சொன்னவர் பேப்பர் தானே, டாக்டர் கோவிக்க மாட்டார் தானே, பேப்பர் தானே குடுங்கோவன் தான் சொன்னவர். நான் உங்களுக்கு தான் முதல் அடி அடி என்று அடிச்சு கொண்டு நின்னேன் நான். நீங்கெல்லாம் போன் எடுக்கல, நான் நீங்க கடைசியா அங்க சொல்லி இருக்கிறீங்க நான் எடுக்க இல்லைன்னு போன்.
ஒருத்தருக்குமே நான் சொல்லல, நீங்க போன்.
இல்ல, நீங்க இதுல போட்டிருக்கிறீங்களே உங்களோட ரெக்கார்டிங்ல, அவைக்கு போன் அடிச்சேனா நான் எடுக்கு.
நான் சொல்லியிருக்கேன், நான் நேற்று கோல்களையும் ஆன்சர் பண்றேன்னு தான் சொல்லியிருக்கிறேன் நான்.
நான் எத்தனை தரம் அடி அடி என்று அடிச்சேன் நான்.
இல்ல, நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறேன், இந்த பண கொடுக்கல் வாங்கல்களை ப்ரொமோட் பண்ணாதீங்க. அது நாளைக்கு இவங்களுக்கு இல்ல எனக்கு பிரச்சனை இல்ல, இவங்க கொண்டு போறதுனால. ஆனா இவங்க கொண்டு
ஓகே, பிரகாசண்ணா வந்துட்டார், பொறுங்கண்ணா. பிரகாசண்ணா, நான் உங்களை போஸ்டர் அடிக்கும் கேட்டேன் நான் இல்ல பிரகாசண்ணா அடிச்சு கொடுக்கட்டும் வேண்டாமோண்டு. கேளுங்க டாக்டர், உங்களுக்கு அடி அடி என்றா அழிச்சு அழுத்து போய் பிரகாசனே கேட்டேன் நான்.
ஒரு ஆள் மெசேஜ் போட்டு கொண்டிருக்காங்க, இந்த காசு வந்து அவர்கிட்ட போகுது இவர்கிட்ட போகுது என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு ஆள் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுல முக்கியமா பிரச்சனை நிற்கிறது ஜுவான், மற்றது பார்த்திபனாக்கள்.
அண்ணா, ஜுவானட்ட நான் காசு கொடுக்கவே இல்லையா? அவனுக்கு சம்பளம் மட்டும்தான் கொடுத்தேன் நான்.
நான் பிரகாசனை அவருக்காக சொல்லுங்க. நீங்கள் பிரகாசனை நீங்க சொன்னீங்களா டாக்டர், இது பொறி பண்ண மாட்டார், நீங்கள் அவைக்கு நேரடியா காசு
இல்ல இல்ல இல்ல, காசுக்கு சொல்ல இல்லையா, பேப்பர் அடிச்சு கொடுக்குறாங்க.
டாக்டர் என்னன்னு சொன்னா, இத TAMILBOX கேட்டவர், நோட்டீஸ் அடிச்சு கொடுக்கட்டாங்கன்னு சொல்லி, அப்ப நான் சொன்னேன், நோட்டீஸ் அடிச்சு உங்களை விருப்பம் அடிச்சு கொடுங்க நான் சொன்னேன்.
ஓ, ஆனால் இதுல நீங்கள் போட்டுக்கிற கணக்கு முழுக்க நான் பிரகாசனுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
நான் அனுப்பினான் அண்ணா, நானே அனுப்பினான் பிரகாசனைக்கு, எல்லாருக்கும் அனுப்பினான்.
அதுக்கு முதலே நான் பிரார்த்தனை இவருக்கு எனக்கு ஒரு முதலே அனுப்ப வேறு நீங்கள் வேற யாருக்கு அனுப்பினீங்களோ தெரியாது, எனக்கு அனுப்பப்பட்டுட்டது.
நாங்கள் அண்ணா எங்கட குரூப்பிலே எல்லாருக்கும் அனுப்பி விட்டேன் நான் இந்த கணக்கு. ஏன்னா நாளைக்கு பொய் இருக்க கூடாது.
இதுல இருந்து தான் யாரோ ஒரு ஆள் அனுப்பி இருக்க போல. நான் பிராசனை போட்டிருக்கேன், பிராசனை பாத்தீங்களோ தெரியாது.
நான் பாக்குறேன் டாக்டர்.
நான் அனுப்பி விட்டேன் நான் இல்லையோ?
இல்ல, இதுல வந்து இப்ப இந்த வேனுகளுக்கு புக் பண்ணினது அது இது என்று மாறி மாறி சண்டை. வேனுக்கு புக் பண்ணல, இவங்க சும்மா காசு பண்றாங்க அப்படி இப்படி என்று.
நான் எல்லாம் புக் பண்ண எல்லாற்ற துண்டும் தாரேன் வேணுமெண்டா.
இல்ல, இல்ல, நான் சொல்றேன், நான் நான் அதை வந்து ப்ரொமோட் பண்ணல பிராசனை வந்து அது நான் இது வரைக்கும் பிராசனை ரெண்டு வரைக்கும் சொல்லல நீங்கள் யாருடைய காசு வேண்ட வேண்டாம் என்று.
எல்லாம் வச்சுக்கிறேன்.
ஆனா இந்த இடையில இந்த செய்த வேலையை வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அதாவது வந்து தாங்களே அதுக்குள்ள ஒரு கொஞ்சம் பேரை கிரியேட் பண்ணி கொண்டு அதுக்குள்ள
அண்ணா, அப்ப நீங்கள் எல்லாம் அண்ணா சொல்லி இருக்கணும், இன்னாக்களை தாரம் செய்யும் கொண்டு நாங்கள் என்ன செய்யறது?
ஜெகன், நான் இப்ப பிராசனை நான் உங்களுக்கு அன்றைக்கு 5000 பிரிண்ட் அடிச்சு கொடுத்து நான் தந்து நான் இல்ல 5000 இதுல அடிச்சது கரிகாலன்ல.
ஓமண்ணே, அது 1500 துடுக்காய கொடுத்து விட்டாங்கன்னா, மற்றது 1500 கூலி கொடுத்துறாங்க.
அப்ப பிறகு என்னத்துக்கு திருப்பியும் கால் பண்ணி கேட்டுருக்காங்க, அது காணாதுன்னு சொல்லி இவட்ட கேட்டு திருப்பி 15,000 அடிபட்டதா?
எல்லாருக்கும் மூன்று பேருக்கும் 5000 5000 பில்லும் வேணுமெண்டா அனுப்பி விடுறேன் உங்களுக்கு. கரியர் எல்லாம் அடிச்சேன் நான், அங்கேயும் போய் கேட்கலாம் நீங்கள்.
சனம் இருக்குதோ தெரியாது எனக்கு.
ஆனா இல்லையண்ணா, கடைசி நாள் காணாம போச்சுது. பிறகு திருப்பி நீங்கள் அடிச்ச பழசுலையும் கொஞ்சம் கிட கண்டு எடுத்தது. நாங்கள் தானே கொடுத்தது. எத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்து வச்சு செய்கிறேன், நீங்க இப்படி சொல்ல இப்படி இருக்குமண்ணா?
என்னன்னு கேட்டா டாக்டர் என்னோட தாங்க கொடுக்கட்டும் இல்லை. அப்ப நான் சொன்னேன், அங்கால 1500 டாக்டர் கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு விருப்பம், ஆனா டாக்டருக்கு பொசிஷன் இல்லை, ஆனா உங்களுக்கு விருப்பம்னா நீங்க அடிச்சு கொடுக்கணும்.
அப்படித்தான் சொன்னேன் நான். அப்படித்தான் பிரகாசனா சொன்னேன் நான் இப்ப டாக்டருக்கு.
எனக்கு காணான்னு சொல்லப்பட்டிருந்தா நான் திருப்பியும் இன்னொரு 5000 அடியும் கொண்டு போட்டு பே பண்ணியிருப்பேன் ஹரியானனுக்கு. ஆனால் இதுல கிட்டத்தட்ட 10-12 லட்சம் ரூபாய் இந்த
இல்லையண்ணா, யார் சொன்ன 10 10 12 லட்சம் என்னண்ணா? நீங்க தவறா சொல்றீங்க. 6 லட்சம் தான் முடிஞ்சது.
அதுல பிரச்சாரம் என்று சொல்லி மொத்தமா இருக்கிறத கூட்டி பாருங்க நீங்கள்.
6 லட்சம் அண்ணா, நான் கூட்டி கீழே நான் தானே காசும் கொடுத்தேன் அண்ணா. இன்னும் 1 லட்சம்.
மற்ற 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 நான் பாத்திபனுக்கு அனுப்பின 4 லட்சம்.
இல்ல இல்ல, 4 லட்சம் இல்ல, எல்லாம் சேர்த்து தான் 6 லட்சத்துக்கு வச்சு. அது மேல போட்டுட்டு கீழே வந்து நாங்கள் அந்த பிரிண்ட் காசும் மற்ற இன்னுமே ஒரு காசு ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் பாத்திவனுக்கு கொடுத்த 1 லட்சம் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு பாத்திவனுக்கு 1 லட்சம் போயிருக்கு. அதெல்லாம் உங்க நான் கொடுக்கவும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை. இன்னும் ஒரு ஆள் கனடாலேருந்து கொடுத்துட்டு இருக்கிறார் அது.
இல்ல, பார்த்திபன் உங்கள்ட்ட நேரடியா இப்ப நான் உதாரண பிரகாசன நாங்கள் ஏற்கனவே கதைச்சது. அவ இப்ப என்னென்றால் நீங்கள் வந்து பார்த்திபனாக்களை ப்ரொமோட் பண்றது நீங்கள் தான் ஜெகனண்ணே.
ஆமா.
அண்ணா, நான் பார்த்திவனுக்கு ஒரு ரூபா காசும் கொடுக்கல. விளம்பரம் செய்தது மட்டும்தான். நான் பார்த்திவன் ஃப்ரெண்ட் தான். அவருக்கு 1 லட்சம் போட்டுட்டு திரும்ப நேற்றும் 1 லட்சம் போட்டுட்டு எனக்கு துண்டு அனுப்புறாரே தவிர நான் பார்த்திவனுக்கு ஒரு சதம் கொடுக்க இல்லை.
எதுக்கு அனுப்பப்பட்டது? பார்த்திபனுக்கு எதுக்கு அனுப்பப்பட்டது?
அது அவற்ற ஃப்ரெண்ட் அனுப்புறார். பார்த்திவன் செலவுக்கு தேவைன்னு கேட்கிறார்.
இல்ல இல்ல, நீங்க உங்களோட தளத்துல அனுப்பலையோ?
நான் அனுப்ப இல்லைன்னா ஒரு பென்ஸ் கூட பார்த்திவனுக்கு நான் என்ற தளத்தாலே அனுப்ப இல்லை. பொய்க்கதை இது.
சரி, எலெக்ஷன் முடியட்டும், எலெக்ஷன் முடியட்டும். இப்போ ஒண்ணும் செய்ய தேவையில்லை, எலெக்ஷன் முடியட்டும். நான் பார்ப்போம்.
நான் கனடா அந்த துண்டை அனுப்பி விட்டேன். நான் பிரகாசன்னைக்கு ராத்திரி அனுப்பினேன் பிரகாசன்னா.
மெசேஜ் வந்ததை பார்த்தேன்.
ஓ, அதுல ரெண்டு கனடால இருந்து அனுப்பினவர் எனக்கு துண்டு அனுப்பினவர், அவரு காசு அனுப்புறேன். அந்த துண்டு பிரகாசனை கூட நான் அனுப்பினான். நான் கவனமா தான் இருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு போன் அடிக்க அடிக்க நீங்க எடுக்க இல்லை.
என்னடா ஜெகனே, முதல்ல இருந்தே பார்த்திபன் தங்களுக்கு மாத சம்பளம் தரணும், தந்தா தான் தான் ஊசிக்கு நிப்பேன்னு சொல்லி பிரச்சனைப்பட்டு நாங்கள் முதல்ல பார்த்திபனை வெளியில அனுப்பத்தான் பார்த்தோம். என்ன எனக்கு விளங்கையில என்ன கண்ட்ரோல் பண்றேன்னு. சரி பரவாயில்ல, எலெக்ஷன் முடியட்டும். எனக்கு என்னடா கண்ட்ரோல் பண்றேன்னு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நீங்க
அண்ணா, நீங்கள் அதான் நான் சொல்றேன், நீங்க ஒரு குரூப்பை அரேஞ்ச்மெண்ட் செய்து போட்டு சொல்லுங்க, இந்த குரூப்புக்கு இல்லாத வேலை செய்யுங்க. அப்ப நாங்க வேலை செய்கிறோம். அதுக்கு இல்லாத அதை விட்டுட்டு இப்ப உங்களோட தொடர்பு இல்ல.
போட்டா வந்து முடிவாட்ட வேண்டாம். அது எனக்கு பிரச்சனை இல்லை, எலெக்ஷன் முடியட்டும். நான் அதுக்கு நான் வேற பிளான் பண்ணிடுறேன், நான் அதுக்கு முடிவாட்ட வேண்டாம்.
அதை செய்யுங்க. நீங்கள் வந்து என்னண்டா உங்களுக்கு நாங்க போன் அடிக்க நீங்க தொடர்பு இல்லை. அவங்க ரெண்டு நாள் தான் கிடக்கு, எங்கள்கிட்ட பேப்பரும் இல்லை, கொண்டே கொடுக்க காசும் இல்லை, வாகனம் இல்லைன்றாங்க. நாங்கள் பார்த்தா உங்களோட கட்சி தோத்து போமன்றதான் நாங்க இறங்கினாங்க.
அன்றைக்கு நாங்கள் கடை கடையா திரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு 20-30 கடைக்கு எல்லாருக்கும் நாக்கு தொங்கிட்டுது. அப்படி இருக்க ஒரு 300 ஷீட் கொடுத்துருப்போம் விராசனை.
அப்ப யோசிச்சு பாருங்க அண்ணா.
அதுக்குள்ளதான் வரும்.
அப்ப யோசிச்சு பாருங்க அண்ணா, நாங்கள் வந்து 15,000 பேப்பரை எத்தனை பேரை சம்பளத்துக்கு வச்சு செய்திருப்போம்.
போட்டோ வச்சு வந்தோம்.
இல்ல இல்ல, என்ன இல்ல பிராசனை நீங்க நினைக்கிற மாதிரி சரி, பிராசனை இல்ல ஜெகன்.
ஓம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்ல. சரி பரவாயில்ல, அது நடக்கிறது நடக்கட்டும். செய்துட்டீங்க, நடக்கிறது நடக்கட்டும், பிரச்சனை இல்ல. நான் இதோட நான் நினைக்கிறேன், பெரும்பாலும் நான் உங்களோடையும் கதைக்க மாட்டேன், தமிழ் பாக்ஸுக்கும் ஏற மாட்டேன்.
அது இல்லைன்னா நீங்கள் கதைக்காம விடுறது, இப்ப நீங்க எங்களோட கதைக்காம விடுறதுக்கு இப்ப ஒண்ணும் செய்யல, அது உங்களோட விருப்பம்.
உங்களோட கோபம் இல்ல, எனக்கு என்ன கவலை என்றால் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கிறேன், இடையில இருக்கிறார்களுக்கு காசு அனுப்புறதுக்கு ஒன்றுமே நீங்கள் ப்ரொமோட்.
அண்ணா நாங்கள் திருப்பியும் சொல்றோம் அண்ணா, இடையில இருக்கிற ஆளுக்கு அனுப்ப இல்லையண்ணா, நீங்க தான் சொல்றீங்க அனுப்புறோம். யாருக்கு? திலீப் அண்ணாக்கு அனுப்பினதுக்கு கணக்கு கிடக்கு.
நீங்கள் இடையில நிக்கிறாள் இல்லையா இந்த 6 லட்சம்?
யார இது திலீப் அண்ணா சொல்றீங்களா?
ஓ.
ஓ, அப்ப நான் யாருக்கு அனுப்பி செய்கிறது அதை சொல்லுங்க.
சரி, நான் உங்களுக்கு சொல்றது சரி, இப்ப விளங்கிட்டு தானே. நான் உங்களுக்கு நேரடியா ஒரு விஷயத்தை சொல்லல, எப்பயோ நான் சொல்லி போட்டேன். சரி, எனக்கு இதுக்கு மேல கதைக்கல. நன்றி, உங்களோட காய்ச்சலுக்கு சந்தோஷமா.
ஓகே, இப்போ ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்ப அப்ப நீங்க இதையும் சொல்லிட்டு போங்க, எங்கட தலைமை உங்களுக்காண்டி பயணிக்க வேண்டாமா வேணுமா, அதையும் சொல்லிட்டா நான் அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்துடுவேன்.
எனக்காண்டி இப்ப உங்களுக்கு எங்கட சனத்துக்கு ஏதாவது செய்யணுமா நினைச்சா நீங்கள் அதே ஒரு கொள்கையா கொண்டு பயணிக்கலாம். தனிப்பட்ட ஒரு ஆளுக்காண்டி பயணிக்க தேவையே இல்லை. நான் எனக்கு
யார் அந்த தனிப்பட்ட ஒரு ஆளை சொல்றீங்க சொல்லுங்க.
நான் தான் என்னதான்.
நாங்கள் வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் பயணிக்க இல்லை, உங்களை ஒரு கட்சியா தான் பயணிக்க நாங்கள். இப்ப நீங்கள் வேண்டாம் என்று சொல்றேன்னா சொல்லுங்க, அதே இன்றைக்கு
கவலை என்னென்றால் நாங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கொண்டு வர இப்ப இந்த ஒரேடியா அறுபடுதுன்றதான் கவலை.
இல்ல, நாங்கள் அறுக்கே இல்ல, நாங்கள் 100% அறுக்கே இல்ல. நீங்கள் வெள்ளனாம ஒரு குற்றம் சாட்டி நீங்கள் உங்களை பற்றி நான் குறையா கதைஞ்சேன். நான் எந்த இடத்துலயும் எப்பவும் கதைக்கிறேன் இல்ல. நான் நேற்று குறையா கதைச்ச ஒரே ஆள் ரகுராமன் கண்ணன், அவர் ரெண்டு பேரும் என்ன பற்றி கூட கதைச்ச ஒரே நான் கதைச்சேன். நான் உங்களை பற்றி நான் எந்த இடத்துலயும் கூட கதைக்க இல்லை.
சந்தோஷம் உங்களோட காய்ச்சது, நீங்க தொடர்ந்து செய்யறது செய்யலாம். ஆனா நான் இனிமே நான் உங்களோட காய்க்க மாட்டேன் பாத்து.
அது ஓகே, அது உங்களோட விருப்பம், அதுல நான் கவலைப்பட இல்லை. அப்படி என்ன ஓகே, நானும் வந்து எந்த வாழ்ல தனியா பயணிக்கிறேன், பிரச்சனை இல்லை. நான் இதை உதவி திட்டத்தை மட்டும்.
ஓகே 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 ஜெயரண்ணா, வாழ்த்துக்கள்.